கேளுங்க மக்களே, கேளுங்க, கதையை கேளுங்க, கதை கதையாக சொல்லுறேன், கேளுங்க, நல்லா கேளுங்க. வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. போன பதிவோட முடிவில் நான் ஒரு குறள் சொல்லியிருப்பேன். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, அதுக்கான கதை என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு கதை தலைப்பு என்னன்னா, நியாயத்தின் பாதை. இது ஒரு உண்மை சம்பவம். 1990களின் தென்னாப்பிரிக்கா நாட்டில் அப்பார்த்தைட் எனும் இனவெறி அரசியல் நாட்டை ஆண்டது. அப்போ வெள்ளையின மக்கள் உயர்ந்தவர்கள், கருப்பின மக்கள் தாழ்ந்தவர்கள் என கொடூரமான சட்டமும் இருந்துச்சு. கருப்பினர்கள் பள்ளிக்கூடம், வேலை வாய்ப்பு, குடியிருப்பு எதிலுமே அவங்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையும் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த வன்முறை அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி கொண்டிருந்த தருணம், புதிய ஜனநாயகம் உருவாகக்கூடிய நேரமும் வந்துச்சு. ஆனால் மக்கள் ஏற்கனவே ஒரு வெறித்தனத்தால் இருந்தாங்க இல்லையா? ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இல்லாமல் எங்கே பார்த்தாலும் கலவரம், கொலை, பொய் விசாரணைகள், போலீசாரின் அநீதிகள் என்ன ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலையும் அந்த இடத்துல இருந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயமும் எழுந்தது. அதற்காக ஒரு புதிய விசாரணை ஆணையமும் உருவாக்கப்படுது. அதுதான் கோல்டு ஸ்டோன் கமிஷன். அதற்கு தலைவராக வந்தவர் தான் நீதிபதி ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன். இவர் வெள்ளை இனத்தை சேர்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி. இந்த செயல்களுக்கு நியாயத்தின் கடைசி ஒளிக்கீற்றா இவரை தேர்வு செய்கிறாங்க இந்த ஆணையத்துக்கு. அவர் நேர்மையானவர் என்பது தெரிந்தும் மக்கள் மனதில் ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்னன்னா, இவர் வெள்ளை இனத்தை சேர்ந்தவர், நம் பக்கம் நிற்பாரா இல்லை அரசின் பக்கமா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அது சரியான கேள்விதான். ஏன்னா இந்த உலகம் பெரும்பாலும் ஆதரவு யார் பக்கம் இருக்குன்னு எதிர்பார்க்கறது வழக்கம் தானே. விசாரணையும் தொடங்குது. கோல்டு ஸ்டோன் தனது வேலையை ஆரம்பிக்கிறார். அவர் வெறும் அறிக்கையாக படிக்கல, வன்முறை நடந்த பகுதிக்கு போனாரு, மக்களோட நேரடியாக பேசுகிறாரு, பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணீரையும் பார்க்குறாரு, சில போலீசாரோட அராஜகங்களையும் அக்கிரமங்களையும் பற்றி சாட்சிகளையும் சேகரிக்கிறார். அவர் அங்கிருந்து ஒவ்வொருவரையும் கேள்வி கேட்டு விசாரிக்கிறார். வந்தவங்க தன் இனத்தவர் என்றோ தன் நண்பர் என்றோ தன் பகைவர் என்றோ எதையுமே அவர் பார்க்கல. அவர் பார்த்தது உண்மை யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் பார்த்தார். தீர்ப்பு வழங்கக்கூடிய நாளும் வருது. அனைத்து ஆதாரங்களையும் பார்வையிட்ட பிறகு கோல்டுஸ்டோன் தனது அறிக்கையை வெளியிட போறாரு. அது என்னன்னா, அரசு பாதுகாப்பு படைகள் சில நேரங்களில் மனித உரிமைகளை மீறியுள்ளனர். ஆனால் எதிர்க்கட்சிகள் சில இடங்களில் மக்கள் மனதை தூண்டி வன்முறையையும் உருவாக்கியுள்ளனர். இதுதான் இந்த இடத்துல நடந்த கொடூரமான சூழ்நிலை அப்படின்றத அவர் தெளிவுபட சொல்றாரு. அந்த தீர்ப்பை ஐநா சபையும் ஒரு முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. அவர் எதுலையுமே ஒரு பக்கமாக இருந்ததில்லை. அவர் சொன்னதெல்லாம் நேர்மை, நடுநிலை, நியாயமான உண்மைகள். அந்த தீர்ப்புனால மக்கள் மனதும் மாறுது. அவர் எங்களின் நன்மையை மட்டும் பார்த்தவர் இல்லை, அவர் உண்மையை பார்த்தவர் அப்படின்னு வெள்ளையின மக்களும் உணர்றாங்க.
இவர் வெள்ளையினத்தை சேர்ந்தவர் என்பதை நாங்கள் மறந்து விட்டோம், இவர் நம் உரிமையை உறுதியாக்கியவர் அப்படின்னு கருப்பின மக்களும் உறுதியாக நம்பவும் தொடங்கிட்டாங்க. அவரை பற்றிய நம்பிக்கையினால நாடும் மாறுது, மக்களும் மாறுறாங்க. அதுதான் நடுநிலை என்பதின் உண்மையான தகுதி. இதைத்தான் நம்ம வள்ளுவரும் கூறுகிறார். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என்பது ஆதாரமும் புத்திசாலித்தனமும் மட்டுமல்ல. தகுதி என்பது ஒருவர் பக்கம் நில்லாமல் உண்மையின் பக்கம் நிற்பது. நாமும் இவரைப் போல நடுநிலையுடன் நடந்து கொள்ளலாமே. நம்ம அடுத்த குறளுக்கான தொடக்கம் பிறன் பொருளால் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு கதையோடு வரேன்.